என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. கர்த்தர் கொடுக்கிற அருமையான ஒரு வசனம் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 2வது வசனம். பவுல் இங்கே சொல்லுகிறார், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்து நமக்கு கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டான பிரமாணத்தை நாம் நிறைவேற்ற வேண்டுமா? என்ன பிரமாணம் நமக்கு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறது? அன்பு என்ற பிரமாணம். தேவன் மீது அன்பு, சகோதரத்துவ அன்பு, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பது. நாம் இந்த பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் இங்கே பவுல் சொல்லுகிறார், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளுங்கள். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்வது என்றால் என்ன அர்த்தம்? முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குள்ளவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர் பொருந்த பண்ணுங்கள். ஒருவன் குற்றத்தில் அகப்பட்டால், ஒருவன் விழுந்து போனால், ஒருவன் பலவீனப்பட்டால், ஒருவன் பின்மாற்றத்திற்குள் போனால், உங்க சிநேகிதனா இருக்கலாம், உங்க உறவினராக இருக்கலாம், நீங்க போகிற சபையில உங்க பக்கத்துல உட்கார ஆளு ஒரு 2 வாரம் காணலைன்னா அவரை பத்தி நீங்க கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது. அவரை சீர்பொருந்த பண்ணணும். மறுபடியும் சபைக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கணும். மறுபடியும் நீங்க எப்படி ஆவிக்குள்ளவர்களாக இருக்கீங்களோ அவர்களையும் ஆவிக்குள்ளவர்களாய் மாற்ற வேண்டும் என்பதுதான் இங்கே பவுல் சொல்லுகிறார், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஒருத்தங்க வியாதிப்பட்டாங்கன்னா அந்த வியாதிக்கு காரணம் அவங்க தான் என்று குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறோம். நீ செஞ்ச தவறு, நீ செஞ்ச பாவம், அதான் உனக்கு இந்த வியாதி வந்துச்சுன்னு குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறோம். இல்லைங்க, பவுல் அதை செய்ய சொல்லவில்லை. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வியாதிப்பட்டவர்களுக்காக நீங்கள் ஜெபித்து அவளை சீர் பொருந்த பண்ண வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவங்களுக்கு தேவையான மெடிக்கல் அட்வைஸ், எங்கே ஸ்கேன் எடுக்க போனோம், கூட போகிறது, நல்ல டாக்டரை பார்த்து அவங்களுக்கு உதவி செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் செய்யணும். அதுதான் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமப்பது.
ஒருத்தர் கடனில் அப்படியே மூழ்கி போய் ரொம்ப கஷ்டப்படுறாரா, அவங்கள சபிக்காதீங்க. அவங்கள பார்த்து சொல்லாத, நீ மேலேயே வரமாட்ட, அவ்வளோதான், என்னை கேட்காம நீ இந்த கடனை வாங்கிட்ட பார்த்தியா, அதான் அப்படி மூழ்கி போயிட்ட அப்படின்னு அவங்கள குற்றம் சாட்டி அவங்கள குத்தாதீங்க. அதுக்கு பதிலாக வேற எங்கேயாச்சும் நல்ல ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்டில் ஒரு லோனை வாங்கி கொடுத்து கடனை மாற்றி விட்டு அவங்களுடைய பாரத்தை கொஞ்சம் லகுவாக்குங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஆதரவான வார்த்தையை பேசுங்க. உன் கடன் அடைக்கப்படும்பா, ஆண்டவர் உன் கூட இருக்கிறாரு, நீ கவலைப்படாத, நீ எந்த முடிவுக்கும் வந்துடாத, நீ திருப்பி மேலே உயர்வ, நான் ஜெபம் பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய பாரத்தை நீங்கள் சுமக்க வேண்டும். பின்மாற்றத்தில் போயிட்டாங்களா, சபை விட்டு வெளியே போயிட்டாங்களா, கேடு கெட்டு போகட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க பின்னாடியே சென்று, ஏன்பா ஆண்டவர் விட்டு போற, வாப்பா, மறுபடியும் வாப்பா, உனக்குள்ள மறுபடியும் கர்த்தருடைய ஆவியானவர் உனக்குள்ள ஊற்றப்படுவார், நான் உனக்காக ஜெபிக்கிறேன், நீ எங்கே விழுந்து போயிட்டியோ, எந்த விஷயத்தை நீ கஷ்டப்படுறியோ, என்ன பலவீனம் வாழ்க்கையில் இருக்கோ, அதற்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களோடு இருக்கிறவர்கள் அவர்கள் விழுந்து போகும்போது, குற்றம் சாட்டப்படும் போது, குற்றத்தில் அகப்படும் போது அவர்களுக்காக நீங்கள் பாரப்பட வேண்டும். அவர்களை சீர்பொருந்த பண்ண வேண்டும், அவர்களை தூக்கி எடுக்க வேண்டும். இதுதான் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமப்பது. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களை நீங்கள் கொஞ்சம் அப்படியே அனலைஸ் பண்ணி பாருங்க. யார் எந்த நிலைமையில் இருக்கிறா, யாருக்கு என்னுடைய உதவி தேவை என்று சொல்லி இந்த நாளிலே அவளுக்கு உதவியாருங்க, ஒத்தாசையாருங்க, அவளுக்கு சீர்பொருந்த பண்ணுங்க. வேதம் சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தான், அவன் சிறையிருப்பை தேவன் மாற்றினார். நீங்க மற்றவர்களை சீர்பொருந்த செய்யும் போது, மற்றவர்களை நீங்க தூக்கி எடுக்கும் போது உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.